வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு யூனிட் செவனில் இருக்கிற தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் பற்றி நம்ம ஒரு ஒரு தலைவராக பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த லெஸ் இந்த இதில் பார்க்க போகிறது வந்து நமக்கு கவிஞர் தமிழ் ஒளி அவர்களை பற்றி. அவங்க வந்து இப்போ யூனிட் செவனில் நமக்கு புதுசாக கொடுத்துருக்காங்கப்பா. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், டென்த் ஸ்டாண்டர்ட் தாண்டி போக மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் tenth standard old book plus new book எங்கெங்கே இருக்காங்களோ தேடி நம்ம எடுத்து படிச்சிடலாம். உங்களுக்கு அந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டையுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரே வீடியோவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. ஏற்கனவே ஜியு போப், வீரமாமுனிவர், உருத்திரங்கண்ணனார், பாரதிதாசன் இவங்களை பற்றி எல்லாருமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ப்பா. பிளேலிஸ்ட்டும் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் தமிழ் ஒளி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி ஒரே ஒரு செயல் தான்ப்பா இருக்குது. இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. செய்யுளை நீங்கள் வாசிக்கணும்னா கண்டிப்பாக வாசிக்கணும்ப்பா. ஏன்னா பாடல் வரி கொடுத்து யார் எழுதின பாடல் அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா நம்ம அந்த பாடல் வரியை படித்தாதான்ப்பா நம்ம போட முடியும். இல்லைன்னா நம்ம அந்த பாடல் வரியை வந்து நம்ம யார் எழுதுனாங்கிறத நம்ம அப்புறம் எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம தெற திணற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்ஸ் what is what அப்படின்னு சொல்லி நீங்கள் வாசிச்சிருங்க, சரிங்களா? இப்போ வாங்க தமிழ் ஒளி அவர்களை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத இந்த லெசனில் பார்க்கலாம். அதில் நம்ம நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்த்துட்டு அதுக்கு பிறகு கீழே போகலாம்ப்பா. நம் முன்னோர் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது அப்படிங்காங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாமே இயற்கையோடு சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க அப்படிங்காங்க. அவர்கள் மரம் மரம் செடி கொடிகளையும் போற்றி காத்தனருங்காங்க. அவங்க வந்து மரம் செடி கொடி எல்லாத்தையுமே அவங்க நல்லா காத்து வாழ்ந்தாங்க அப்படிங்காங்க. கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்காங்க. காலம் மாற மாற மக்கள் தொகை அதிகமாகும்போது அந்த காடுகள்லாம் அழிச்சு வீடா விளைநிலங்கள்லாம் அழிச்சு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இது சிறிது சிறிதாக மாறிக்கொண்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது அப்படிங்கிறாங்க. மரம்ங்கிற ஒன்று தான் மனுஷ வாழ்க்கைக்கு ரொம்ப இன்றியமையாது. ஏன்னா மரம் தான் வந்து காற்று கொடுக்குது. கா சுவாசிக்காம மனுஷனால ஒரு செகண்ட் கூட உயிர் வாழ முடியாது. மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போயிடுவோம். அதனால மனம் வந் மரம் வந்து மனுஷ வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப இன்றியமையாதுன்னு சொல்றாங்க. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும், அதைத்தான்ப்பா சொல்றாங்க. இவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை அப்படிங்காங்க. இது என்னன்னா, ஒரு மரம் வந்து பட்டு போய் நிக்கிதான். அந்த பட்டு போன மரம் வந்து தன்னுடைய குமுறலை வந்து அந்த கவிஞர் எப்படி என்னெல்லாம் அந்த குமுறலை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத ஒரு கவிஞரோட கற்பனையா இதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வாங்க இந்த இதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மொட்டை கிளையா நீ இப்படி நின்று தினம் பெருமூச்சு விடுறையே மரமே அப்படின்னு சொல்றாங்க. அதான் மொட்டை கிளைனா என்ன, இலையெல்லாம் உதிர்ந்து மொட்டை கிளையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தாயோ அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் இப்படி நீ பட்டு போனதுனால ஒரு நாள் உன்னை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீ கவலைப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. விசனம்னா கவலை, கவலைப்படுறியோ அப்படின்னு கேட்காங்க. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை அப்படிங்காங்க. குந்தனா அமர உட்காரன்னு அர்த்தம். உட்கார்றதுக்கு நிழல் கொடுத்த அழகான மலர் கொடுத்த, அதாவது கூரை மாதிரி விரிஞ்சிருந்த இலையெல்லாம் வச்சிருந்த, வெந்து கருகிட இந்நிறம் வர வெம்பி குமைந்தாயோ அப்படிங்காங்க. அதையெல்லாம் வெம்பு வெந்து கருகி போய் இப்படி நிக்கிறியே, இதை எண்ணி நீ வெம்பி மனவேதனைப்பட்டு குமுறியா அப்படின்னு சொல்றாங்க. கட்டையனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே அப்படிங்காங்க. அதாவது மரம்னு சொல்லி உன்னை அழகா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி நான் நீ காஞ்சு போன பிறகு உன்னை வெறும் கட்டை அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு நீ குமுறியாப்பா அப்படின்னு கேட்காங்க. பட்டையனும் உடை இற்று கிழிந்தலில் முற்றும் இழந்தனையே அப்படிங்கிறாங்க. பட்டு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு வச்சிருந்தது கூட இன்னைக்கு கிழிஞ்சு இருக்கிற மாதிரி அந்த செதில் செதில் மாதிரி அந்த காஞ்சு போன மரம்லாம் ஒதுங்கி நிற்கும்ல, அது மாதிரி இருக்கையோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் உன்னைய எல்லாம் இழந்துட்ட அப்படிங்கிறதுனால நீ ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்றாங்க. காலம் என்னும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு கலங்கும் ஒரு மனிதன் ஓலம் ஓலமிட்டக்கரம் தீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே அப்படிங்காங்க. காலம் என்கிற புயல்ல வந்து சிக்கி ஆஹ் அதை எதிர்த்து நீ கலங்கி நிக்கிற ஒரு மனுஷன் மாதிரி எங்கேயுமே போக முடியாத துன்பத்தோட நீ மனசுல வேதனையா பொங்கி நிக்கிறியாப்பா அப்படின்னு கேட்காங்க. பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுவும், எவ்வளவோ பறவைகள்லாம் நீ செழிப்பான மலமா மரமா இருக்கும்போது உன் கிளைகள்லையும் இதுலையும் உன் மரத்துலையும் வந்து உட்கார்ந்து உனக்கு ஒரு பாடலெல்லாம் பாடுச்சுல. மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மேகம் கொடுத்துதவும் ஆடுங்கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுவதும் அப்படிங்காங்க. அதாவது நீ பசுமையா இருக்கும்போது அந்த மரத்துல எப்படியெல்லாம் செழிப்பா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி செழிப்பா இருந்ததுன்னா ஆஹ் பாடும் பறவைகள் வந்து உன் மரத்துல உட்கார்ந்து கூடி பேசிக்கிட்டு இருந்திருக்கும், அது வந்து உனக்கு பாடல் புனைஞ்சிருக்கும். மூடும் பனித்திரை போல மேக கூட்டமும் உனக்கு முன்னாடி வந்திருக்கும். அதுல வந்து உன் கிளை வந்து ஆஹ் அழகா ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த கிளை மேல சிறுவர்கள் ஏறி குதிரை மாதிரி தாவி தாவி விளையாண்டுருப்பாங்க. ஏடு தருங்கதையாக முடிந்தன. இது எல்லாமே ஏடு தர் அதாவது ஏட்டுல எழுதி வச்ச கதை மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு அஹ் முடிஞ்சிருச்சுப்பா, அது எல்லாம் இன்னைக்கு வெறுங்கனவா போச்சே அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்படுறியா அப்படின்னு ஒரு மரம் வந்து பட்டு போய் நிக்கிறதை எண்ணி எவ்வளவு அழகா தமிழ் ஒளி அவர்கள் எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. அழகான பாடல். ஒருக்க நீங்க வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும், மனசுக்கு எதமா இருக்கும் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா. இப்படியெல்லாம் ஆஹ் நம்ம சங்கடப்பட்டு இருக்கமா அப்படின்னு சொல்லி ஒரு மரம் எப்படி எழுதி ஒரு கவிஞர் வந்து எப்படியெல்லாம் ஒரு அனுபவிச்சிருந்தா இப்படியான வார்த்தைகள்லாம் வெளியே வரும் அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்கப்பா. நீங்க ஜஸ்ட் வாசிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். குந்த அப்படின்னா உட்கார, கந்தம்னா மனம், மிசைனா மேல், விசனம்னா கவலை. சரிங்களா? இந்த நூல்வழி பார்த்துருவோம்ப்பா, ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க ஒரே ஒரு செயல் பகுதி தான் இருக்கு, நாலே நாலு வரி தான்ப்பா, இதை லேசா படிச்சிருங்க. சரிங்களா? கவிஞர் தமிழ் ஒளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு வந்து எப்பயும் ஒளிமயமான வாழ்க்கையா தான் இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து புதுவையில் பிறந்தவங்க. இவங்க வந்து பாண்டிச்சேரியில பிறந்தாங்க.
பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பாண்டிச்சேரியில பிறந்ததுனால பாரதிதாசன் எங்க பிறந்தாங்க? அவங்களும் பாண்டிச்சேரியில தான் பிறந்தாங்க. அதனால இவங்க பாரதியாரோட வழி தோன்றலாம். ஆனா ஏன்னா பாரதியார் போய் கொஞ்ச நாள் பாண்டிச்சேரியில இருந்தாங்கல்ல, அதனால பாரதியாரின் வழித்தோன்றல், ஆனா பாரதிதாசரின் மாணவர் அப்படின்னு சொல்றாங்க. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவருங்காங்க. இவரோட படைப்புகள் பாருங்க. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். இதை பார்த்துக்கங்கப்பா. மாதவி காவியம் அப்படிங்கிறது தமிழ்மொழி அவர்கள் தமிழ்மொழி அவர்களுடைய படைப்பு. கண்ணகி புரட்சி காவியம் அப்படிங்கிறது பாரதிதாசனோட படைப்பு. பிரிச்சு படிச்சுக்கோங்கப்பா, குழப்பிடாதீங்க, சரிங்களா? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல். அதாவது ஒரு சிலை நிலையா நிக்கிதான், அது தம் அது வந்து எப்படி சிலை வந்து எப்படி நமக்கு பளபளன்னு இருக்கும்ல, அதை மாதிரி சொல்றாங்க. வீராயி, கவிஞனின் காதல், ஒரு கவிஞனோட காதல் வந்து அவ்வளோ ஒளிமயமா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. மே தினமே வருக அப்படின்னு சொல்றாங்க. மே தினமே வந்துச்சுன்னா என்ன, நமக்கு மே மாசம் மே தினத்தன்னைக்கு நமக்கு லீவு, அப்ப நம்ம என்ன, நம்ம முகம் பிரைட்டா இருக்கும். கண்ணப்பன் கிளிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மரத்தை பத்தி எழுதுனா அந்த மரத்துல கிளிகள்லாம் இருக்கும்ல, அதனால ஞாபகம் குருவியும் அந்த மரத்துல இருக்கும். தமிழர் சமுதாயம், தமிழர் சமுதாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சமுதாய கூட்டம் மாதிரி மர மரத்துக்கு இடையில உட்கார வச்சு நடத்துவாங்க பாத்தீங்களா, பஞ்சாயத்து. அது மாதிரி தமிழர் சமுதாயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதவி காவியம் இங்க கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. மாதவி காவியம் வந்து தமிழ் ஒளி, கண்ணகி புரட்சி காப்பியம் வந்து பாரதிதாசன் அவர்கள். இந்த படைப்பு எல்லாமே தமிழ் ஒளியின் குறிப்பிடத்தக்க நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. கீழே வந்து ரெண்டே ரெண்டு பாட்டு பாடல் வரி மட்டும் கொடுத்துருப்பாங்கப்பா. அதை நீங்க ஜஸ்ட் what is what அப்படின்னு வாசிச்சிருங்க. இதை வந்து மனப்பாடம் பண்ண வேண்டாம். பட்டணத்து காக்காய்க்கும் கிராமத்து கிளிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்றாங்க. பட்டணத்து காக்கா என்ன சொல்லுதுன்னா, ஊரை வந்து தூய்மை செய்கிறோம், உறவை கூட்டி பகிர்கின்றோம், கரைந்து தாகம் எடுக்கிறதே, விரைந்து நீரை வைப்பீரே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பட்டண காக்கா வந்து ரொம்ப பசியோட இருக்கான், ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துருச்சான், உறவெல்லாம் கூட்டியும் பார்த்துருச்சான், ஆஹ் யாருமே எதுவுமே கொடுக்கலையாம், ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு கரைஞ்சு கத்துதான். ஃபாஸ்டா வந்து யாராவது கொஞ்சம் போல தண்ணியாவது வைங்கப்பா அப்படின்னு சொல்லி பட்டணத்து காக்கா சொல்லுது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிராமத்து கிளி என்ன சொல்லுது அப்படின்னா, தத்தி பறக்கும் உறவுகளே கொத்தி தின்ன வாருங்கள், பழுத்து தொங்கும் பழக்கூட்டம் கழுத்து வரைக்கும் உண்பீரே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தத்தி தத்தி பறக்கிற உறவுகள் எல்லாரும் வாங்க, நம்ம கொத்தி கொத்தி சாப்பிடலாம், நிறைய பழம் வந்து பழுத்து தொங்குது, பழ கூட்டம் மாதிரி பழுத்து தொங்குது, அதை கழுத்து வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்து கிளி அழைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட தமிழ் ஒளி அவர்களை பத்தி முடிஞ்சிருச்சுப்பா. இதை மட்டும் நீங்க தெளிவா படிச்சுக்கோங்க. இன்னொரு தலைவர்களை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.